2024 பாராளுமன்ற தேர்தலுக்காக நேற்று 21 சுயேட்சை குழுக்கள் வைப்பு பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய செப்டம்பர் 25 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை மாவட்ட ரீதியாக 51 சுயேட்சை குழுக்கள் வைப்பு பணம் செலுத்தியுள்ளதாகவும் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கை. புதிய அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தமது கட்சி நல்லதொரு எதிர்க்கட்சியாக அமைய தயாராக இருப்பதாகவும் தாயக மக்கள் கட்சியின் தலைவர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அந்த கட்சியின் தலைமையகத்தில் வைத்து நேற்று அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
අපි පොරොන්දු වුණ පරිදි ලංකාවේ අපිට අහිමි වුණු ඒ වාමවාදී ජාතිකත්ව කඳවුර නැවත බලගැන්වීම සඳහා ගෙන යන මේ වැඩපිළිවෙලේ වැදගත් පියවරක් මෙසේ සටහන් කරනවා. අපි මේ පක්ෂය ආරම්භ කර මොහොතේ සිටම පැවසුවේ ඒ බණ්ඩාරනායක මහත්මයා 1956 දී කරන ලද ඒ ජාතික විප්ලවය, ඒ වගේම පුළුල් දේශපාලන ව්‍යාපාරික ඇරඹුම මේ රටේ සුවහසක් ශ්‍රී ලාංකිකයින්ට උත්තේජනයක් සැපයුවා. මේ රටේ දේශපාලනයට මඟ පෙන්වුවා. නමුත් ක්‍රමක්‍රමයෙන් මේ නිදහස් නිවහල් අවංක මිනිසුන්ගේ ඒ ප්‍රකාශනය අපේ අතින් උදුරාගෙන එය වංචාකාරී, ඒ වගේම දූෂිත පෞද්ගලික අරමුණු සඳහා පමණක් යොදා ගන්නා දේශපාලන ව්‍යාපාරයක් යටතට පත් වුණා. ඒට විරුද්ධවයි අපි ඉදිරියට ආවේ. මෙය අපේ ලංකාවේ ජනතාවගේ විශේෂයෙන්ම මේ රටේ ඉපදිලා මේ රට ගැන විශ්වාසයක් තියපු මේ රටේ සුවඳ හඳුනන ජනතාවගේ දේශපාලන ප්‍රකාශනයක් අවශ්‍ය බව. ඉතින් ඒ නිසා තමයි දිගින් දිගටම මහත් බාධක මැද්දේ, සාම්ප්‍රදායික බාධකත් එසේ නොවන බාධකත් මැද්දේ අපි මේ පක්ෂය පුළුවන් තරම් පුළුල් කරන්න උත්සාහ කරමින් ඉන්නේ.
ஊழலற்ற சிறந்த ஆட்சியை உருவாக்கும் ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் பூரண ஆதரவை வழங்கும் என்று இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி தெரிவித்தார். ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா மற்றும் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ANURAKUMARA திசாநாயக்காவுக்கு தனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்த ஜப்பானிய தூதுவர், ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கு ஜப்பான் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்துடன் இணைந்ததாக ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் எதிர்கால செயற்திட்டம் குறித்து ஆராய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று நேற்று இலங்கைக்கு விஜயம் செய்தது. IMF திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் $2.9 பில்லியன் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதியின் நான்காவது தவணையை பெறுவது பற்றி ஆராய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும். அதன்படி IMF பிரதிநிதிகள் குழுவிற்கும் புதிய அரசாங்கத்தின் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சுவார்த்தைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள பொருளாதார குழுவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான வேலை திட்டம் தொடர்பில் அதன்போது இருதரப்பு மீளாய்வு செய்ததோடு அதன் எதிர்கால செயற்பாடுகளுக்கான திட்டங்கள் குறித்தும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்காக அக்டோபர் 1ஆம் தேதி வரை 37 சுயேட்சை குழுக்கள் வைப்பு பணம் செலுத்தியுள்ளன. அதற்கமைய செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை மாவட்ட ரீதியாக வைப்பு பணம் செலுத்தியுள்ள சுயேட்சை குழுக்கள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கை. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் அடுத்த பொது தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி தொடர்பில் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு சம்பந்தப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று பிற்பகல் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தில் கூடியிருந்தனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இயலும் ஸ்ரீலங்கா மகாநாட்டில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கையெழுத்திட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவை நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக அமைந்தது. இந்த சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் பெட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்க வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்து தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக திசாநாயக்க ஆட்சி அமைத்ததற்கு பிரித்தானிய அரசாங்கமும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவின் தலைமைத்துவத்துக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் சார்ல்ஸ் மன்னர் மற்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் ஆகியோரின் பிரத்யேக வாழ்த்துச் செய்திகளையும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் கையளித்தார்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 9 மாவட்டங்களில் போட்டியிட உள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடல் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்ற பின்பு ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லியிருக்கிற கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்ததுதான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல கன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னர், வவுனியா நிர்வாக மாவட்டங்களை சேர்ந்ததுதான் கன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்களிலே, அதுபோல கிழக்குல திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலே, அதே போல கொழும்புலையும் நாங்கள் போட்டி போட்டிருக்கிறோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போட்டிருக்கிறோம்.
எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலின் போது வாக்காளர்கள் தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான ஆவணங்களை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்கள் தவிர வேறு எந்த ஆவணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதென்றும் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் மகாத்மா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த மகாத்மா காந்தியின் சிலை 150வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் 2019 இந்தியாவிடமிருந்து பரிசாக வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ICC ஊழல் தடுப்பு சட்டத்தை மீறியதாக இலங்கை கிரிக்கெட் வீரர் பிரவீன் ஜெயவிக்ரமவுக்கு ஒரு வருடத்துக்கு தடை விதிக்க சர்வதேச கிரிக்கெட் பேரவை முடிவு செய்துள்ளது. ICC மகளிர் T20 உலக கிண்ண தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்று ஆரம்பமாகிறது. இன்றைய முதலாவது போட்டியில் ஸ்காட்லாந்து அணி பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது.
மேற்படி போட்டியானது இலங்கை நேரப்படி பிற்பகல் 3:30க்கு சார்ஜாவில் ஆரம்பமாகிறது. இதேவேளை இரவு 7:30க்கு ஆரம்பமாக உள்ள மற்றொரு போட்டியில் இலங்கை அணி பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. குறித்த போட்டியும் சார்ஜா மைதானத்தில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024 மகளிர் T20 உலகக்கிண்ண போட்டிகளில் 10 அணிகள் பங்கேற்கின்றன. அவை 2 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி குழு ஏயில் Australia, India, New Zealand, Pakistan, Ilangai ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி குழுவில் பங்களாதேஷ், இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஒவ்வொரு குழுவிலிருந்தும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் அக்டோபர் 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் அரையிறுதிக்கு தகுதி பெற உள்ளன. இறுதிப் போட்டி அக்டோபர் 20ஆம் திகதி துபாய் சர்வதேச மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.